ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சூப்பரான அவரைக்காய் கிரேவி தான் பார்க்க போகிறோம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பொருளை பார்த்தலாமா?
தேவையான
வாங்க வீடியோக்குள்ளார. அவரைக்காய் தோல் வேறு விதை வேறு தனியாக பிரித்து எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சப்பையாக நீட்டமாக இருக்கிற அவரைக்காய் வந்து பருப்பு போட்டு வச்சா ரொம்பவே சூப்பராக இருக்கும் நம்ம ஊர் சைடில். ஆனால் இந்த மாதிரி கிரேவி மாதிரி வைக்கணும் அப்படின்னா வந்துட்டு இந்த அவரைக்காய் வந்து பெஸ்ட்டுங்க. நான் இன்றைக்கி 3/4 கிலோ அளவில் அவரைக்காய் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி நல்லா 3 பழுத்த பழம், நல்லா பெரிய சைஸ் பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
இந்த கரண்டி
3 கரண்டி ஆயில் ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து குக்கர் வந்து யூஸ் பண்ணுங்கள், விசில் வைக்கணும். அதுக்காக ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு சீரகத்தை சேர்த்தலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம். நீங்கள் வந்து சீரகம் வந்து எல்லா சமையலையும் சேர்க்கறதுனால ஜீரண சக்தி வந்து நல்லா கிடைக்கும், சீக்கிரமாக ஜீரணமாகும். அதுக்காக தான் நான் நிறைய வீடியோலலாம் சீரகம் வந்து கண்டிப்பாக சேர்ப்பேன். பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்தலாம், கருவேப்பிலையும் சேர்த்தலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்தலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இஞ்சி பூண்டோடைய பச்சை வாசனையெல்லாம் போகணும். அதே மாதிரி வெங்காயம் கண்ணாடி பதத்தில் வரணும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா வந்துட்டு அவரைக்கால வாயு வந்து நிறைய இருக்கும். அதனால தான் வந்துட்டு வாயு தொல்லை போகிறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்குறோம். இதோடைய பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். இப்போ பச்சை வாசனை போனதும் தக்காளி சேர்த்தலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி வேகிறதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுட்டு கலந்து விட்டுக்கோங்க. தக்காளியோடைய தோல் பிரிஞ்சு நல்லா தக்காளி பிசு பிசுப்பா ஆனதும் நம்ம வந்துட்டு மசாலா வந்து சேர்த்தலாம். இங்க பாருங்க, இந்த அளவுல தக்காளி பிசு பிசுப்பா வந்ததும் போதும். இது போல பிசு பிசுப்பா ஆனாலே போதும். லைட் லைட்டா அப்படி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மசாலா சேர்த்து வதக்கும் போது அது வந்து நல்லா வெந்துடும். இப்போ வந்து மசாலா வந்து பார்த்தலாமா? இப்போ மசாலா என்னது அப்படின்னா வந்துட்டு மசாலா சேர்க்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மசாலா என்னது அப்படின்னா வந்துட்டு நான் ஒரு ஸ்பூன் வந்துட்டு உப்பு வந்து தக்காளி வேகிறதுக்கு போட்டேன். இன்னொரு ஸ்பூன் வந்து நான் காய்க்கு சேர்த்துருக்கேன். 3 ஸ்பூன் வந்து மல்லித்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள். நான் மிளகாய் சேர்க்காததுனால மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், 1.5 ஸ்பூன் மஞ்சள் தூள், 4 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள். உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் காரமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஸ்பூன் குறைச்சி சேர்த்துக்கோங்க. இதுதான் பொருள். இப்போ வந்துட்டு இதை வந்து கருக விடாமல் ஒரு நிமிஷம் அப்படியே கலந்துக்கலாம் அந்த ஆயிலில். இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கருக விடாமல் ஒரு நிமிஷம் அப்படியே அந்த ஆயிலில் வந்து வதக்கிக்கணும். பச்சை வாசனை போனதும் நம்ம வந்துட்டு அவரைக்காய் வந்து சேர்த்துடலாம். இது போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா வந்துட்டு நம்ம வந்து அப்புறமா கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அவரைக்காய் வந்து சேர்த்துடலாம். அவரைக்காவை சேர்த்துட்டு கலந்துட்டு காட்டுறோம் பாருங்க. இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்தரலாம். கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு நல்லா அவரைக்காய்க்கு இந்த குக்கருக்கு கால், அதாவது அரைவாசி கூட இல்லாமல் கால்வாசி அளவில் தான் தண்ணி ஊற்றணும். இப்போ வந்து இதை வந்து விசில் போட்டுடலாம்.
இப்போ வந்து
மூடி போட்டு வச்சாச்சு. இந்த விசில் வந்து கரெக்டாக ஒரு 7 விசில் அடித்ததும் கரெக்டாக ஆஃப் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வந்துட்டு விசில் அடங்குனதும் ஓப்பன் பண்ணிடலாம்.
அப்போ தான் அந்த அவரைக்காய் உள்ள விதை எல்லாமே மாவு மாதிரி நல்லா வெந்துடும். இப்போ வந்து குக்கர் விசில் போட்டு முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி விசில் சவுண்டுமே அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா?
இங்க பாருங்க.
ஓப்பன் பண்ணதும் இப்படி இருக்குது. லைட்டாக அடியில் தான் நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து கிடக்கும். இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிட்டு தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா ஒரு முறை இப்படி கலந்து விட்டுட்டு தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம வந்துட்டு வேக போட்டுடலாம். தண்ணி வந்து நல்லா வற்றி குழம்பு வந்து நல்லா சுண்டி வரணும். அப்போ தான் வந்துட்டு நல்லா அந்த கன்சிஸ்டன்சி வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்படியே இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் சுண்டனா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். டைமிங்கில் வந்துட்டு சால்ட் பத்தலை அப்படின்னா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சூப்பராக சுட சுட அவரைக்காய் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது போல தான் இருக்கணும் கன்சிஸ்டன்சி. அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்குனே தனியாக வைப்பீங்க இதை. இது வந்து ரசம் வச்சு கூட சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் ரசம் கூட தேவையில்லை. சூடு சாதத்தில் அப்படி போட்டு அப்படி விரவி சாப்பிடுங்க. சும்மா நச்சுன்னு இருக்கும் டேஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.